Hi friends, welcome to Kairali Samayal. Kairali சமையலில் இன்றைக்கி என்ன அப்படின்னா, இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு தேங்காய் சட்னி, ட்ரெடிஷ்னல் தேங்காய் சட்னி. அதுக்கு வந்து தேங்காய், வத்தல் மிளகாய், உப்புக்கல், இஞ்சி, கருவேப்பிலை ஒன்று வச்சாலும் போதும், வெங்காயம். இது மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு கடுகு தாளித்து சூடாக்கணும். ட்ரெடிஷ்னல் மெத்தடு, கேரளாவில் ட்ரெடிஷ்னல் மெத்தடு. இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். சட்னி அரைச்சாச்சு. இனி வந்து கடுகு தாளிக்கணும். வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், ஒரு வத்தல் மிளகாய், கருவேப்பிலை. இதை வந்து முறிஞ்சதை நம்ம கொஞ்சம் எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு பாக்கி உள்ள சட்னியை வந்து கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலாம். சட்னி நல்லா நீண்டு இருக்கணும். காரம் பத்தலைன்னா இந்த டைமில் கொஞ்சம் கூட காரம் சேர்த்தலாம். காரம் போதுமானதாக இருக்குது. நம்ம சுண்டு விரலை வச்சு தொட்டு பார்க்கணும். நல்லா சூடாகணும், நல்லா சூடாகணும். அப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிடணும். இப்போ வந்து நல்லா சூடாயிடுச்சு. சைடில் இருந்தெல்லாம் ஒரு மாதிரி நுரை கட்டி கொதிக்குமில்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்லா சூடாயிருச்சு. இனி இது வந்து மாற்றிடலாம், ட்ரான்ஸ்ஃபர் ஆக்கிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆக்சுவலாக இந்த கருவேப்பிலை வந்து மெல்ட்டாப்படி இருக்கிறதுக்காக தான் வைக்கிறது. போதும். அவ்வளோதான் நம்மளுடைய தட்டுக்கடை தோசையும் கேரளா ட்ரெடிஷ்னல் கோகனட் சட்னி ரெண்டும் ரெடி ஆயிருச்சு.
இது வந்து சூடாக்குனாலும் நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்ல வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். பச்சையாக மிக்சி ஜார்லேயே கடுகு தாளிக்கிறது நம்ம பார்த்துருப்போம்ல, கடுகு தாளித்து மிக்சி ஜார்லேயே கொட்டுறதை பார்த்துருக்குறோம். ஆனால் இது வித்தியாசமாக இருக்கும். தட்டுக்கடை தோசையை பற்றி சொல்லணுன்னா, வீட்டில் எவ்வளோ டேஸ்ட்டாக பல விதமான தோசைகள் செஞ்சாலும் தட்டுக்கடை தோசை அப்படின்னா ரோட் சைடில் வச்சுருக்கிற பிளாட்ஃபார்மில் வச்சு தோசை சுடுவாங்க. அந்த தோசைக்கு ஆய் ஆயின்னு போய் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. அது கூட ஒரு காம்பினேஷன் ஆம்லெட்டு. இந்த வெரைட்டியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.